இப்போ இந்த பொங்கலுக்காக கொடுக்குறாங்களே மூவாயிரம் ரூபா வரை கொடுக்க போகிறோம்னு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அது அதே மாதிரி ஜாக்டோஜியோ அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் சம்பளம் கொடுக்கறது, அதே மாதிரி போக்குவரத்து துறையில் சம்பளம் கொடுக்க முடியாமல் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, அவங்களுக்கு சம்பளம் அதிகமாக எதையாவது கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அதில் பாதியை கொடுக்குறேன்னு சொல்லி அதற்கு ஆக ஆகக்கூடிய டே டு டே எக்ஸ்பென்சஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு தான் வந்து கடன் வாங்கி இந்த அரசு வந்து திமுக அரசாங்கம் உள்ள வந்து உங்களை எல்லாத்தையும் நான் பெர்மனன்ட் பண்ணுறேன்னு சொல்லி பெர்மனன்ட் பண்ணுறேன்னு சொல்கிறேன்னு அவங்க போராட்டம் பண்ணுறாங்க.
ம்.
அப்படியா இப்போ எங்களால் கொடுக்க முடியாது போராட்டம் ஆறு நாள் ஏழு நாள் போது இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கள் குறிப்பாக எடப்பாடியார் பண்ணுறவர்கள்லாம் உள்ளே போகிறாங்க, ஐயா நயினார் நயினார் அவர்கள்லாம் உள்ளே போகிறாங்க. போன உடனே சரி இப்போ இவங்க எல்லாத்தையும் வாய் அடைக்கணும்னு நான் என்ன பண்ணுறேன், உடனே துரிதமாக ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துட்றேன், பெர்மனெண்ட் ஆக்கிடுறேன், மீதியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிடுவோம். இப்போ இந்த பத்தாயிரம் பேருக்கு என்ன ஆகுது, பதினெட்டாயிரம் எங்கே இருக்குது, இப்போ ஐம்பதாயிரம் நீங்கள் கொடுக்கணும், குறைந்தபட்சம் ஐம்பதுன்னு வைங்களேன், மீதி மீதி முப்பத்தி ரெண்டாயிரம் எங்கேருந்து கொடுப்பீங்க, கடன் வாங்கி கொடுப்பீங்க.
ஆமாம். ம்.
இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. ஏறக்குறைய ஃபோர் பாயிண்ட் செவன் த்ரீ லேக்கில் டூ பாயிண்ட் டூ போட்டுக்கினா கூட டூ கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சஸ் தான் போகுது. எப்படி பார்த்தாலும் இவங்களால் ஒரு டே டு டே எக்ஸ்பென்ஸை கூட மீட் பண்ண முடியாத ஒரு மிகவும் கையாளாகாத ஒரு கவர்மெண்ட்டாக இருக்குது. யூபி கூட நம்ம எப்பயுமே கம்பேர் பண்ணுவோம். நம்ம already developed state, we had at least ஒரு ஃபோர் சிட்டிஸ் வந்து which is already developed.
ம்.
அதெல்லாம் மாநகராட்சியாகி எப்போ சிட்டி ஆகி மெட்ரோ சிட்டி ஆகி இப்போ அப்பர் மெட்ரோ ஆயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட இப்போ கிட்ட அல்ட்ரா மெட்ரோ லெவலில் நம்ம இருக்கிறோம். ஆனாலும் நம்ம வந்து யூபி கூட தான் கம்பேர் பண்ணுவோம். அப்படி யூபி கூட கம்பேர் பண்ணியுமே இந்த தடவை we are short by twenty percentage, close to twenty percentage. So நிர்வாகம்ன்றது ஏறக்குறைய தலைகீழ போயிட்டுருக்கு. பழனிவேல் தியாகராஜன் இருக்கும் பொழுது ரொம்ப ப்ராமினெண்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். இது இருக்குது, இது இல்லை, இது நான் பண்ணுறேன், இது நான் பண்ணலை, இது முடியும் முடியாதுன்றது ரொம்ப தெளிவாக இருந்தார். அவர் அந்த முப்பதாயிரம் கோடி மருமகனும் மச்சானும் சேர்ந்து அடிக்கிறாங்க. யார், சபரீசன் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் கோட் பண்ணி ஒரு இடத்துல வாய்ஸ் நோட் வெளியில் வந்துருது. யாருடைய பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த வாய்ஸ் நோட் லீக் ஆயிரு.
ம்.
அந்த ஒரே காரணத்தினால ஆட்சி பொறுப்பில் வந்த ஒரே வருடத்தில் ஏறக்குறைய முப்பதாயிரம் கோடியை இவங்க சுருட்டிட்டாங்கன்னு ஒரு நிதியமைச்சரே கமெண்ட் பண்ணுற அளவுக்கு தான் அந்த ஆட்சி நடந்திருக்குன்றது மறந்துடவே கூடாது யாரும். மொத்த எழுபத்தஞ்சு வருஷமா எத்தனையோ சிஎம்கள் வந்து அவங்களுடைய ஒரு ஒரு மிகச்சின்ன இயலாமையினால வெளியில கடன் வாங்குறாங்க. மொத்தமா கடன் சுமை வந்து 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 தமிழ்நாடு வந்து ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அது பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி. இவர் வந்து அஞ்சே வருஷத்துல அதை அப்படியே டபுள் பண்ணிட்டு எழுபத்தஞ்சு வருஷம் எங்க இருக்கு, அஞ்சு வருஷம் எங்க இருக்கு.
டபுள்.
அதுதான் ஸ்டாலின் அவருடைய ஒரு ஆட்சியினுடைய அவலம்.
எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி சார் இருக்காரு. அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா
சார், இப்போ ரீசெண்டாக ரிசர்வ் பேங்க்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. அதை பார்த்த உடனே எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய ஷாக். ஏன்னா டிஎம்கே வாங்கின கடன் உதவி அந்த செலவு செஞ்சது அப்படின்ட்டு கம்பேர் பண்ணி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்க்குறப்போ இப் இவ்வளோ காசு எங்கே போச்சு, இவ்வளோக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ்லாம் வருது சார். நீங்களும் கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
மேம், அது நம்ம அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். அதில் ஒன்று வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரிசர்வ் பேங்க்கினுடைய அது யூஸ்வலாக இயர் எண்ட் வந்து எப்போவுமே ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் என்ன, ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக ஃபினான்ஷியல் ரிப்போர்ட் வரும்.
ம்
வருவாய் உபரி எவ்வளவு, வரி வருவாய் பற்றாக்குறை எவ்வளவு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, அந்த கடனில் மூலதன செலவு எவ்வளவு, அதே நேரத்தில் வந்து வருவாய் செலவு எவ்வளவு அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கை இது வருட வருடம் வரும்.
ம் எவ்வளவு? ம்
இது வந்து ஆர்பிஐலேருந்து வரும். இது இல்லாமல் நீங்கள் இது ஒன்று பார்க்கணும், நீங்கள் which you done. அதே மாதிரி மாநில அரசும் பார்த்தீங்க அப்படின்னா அவ அவங்களுடைய வெப்சைட்டில், அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு ஒரு முறை வந்து அவங்க அவங்க தரவுகள் எவ்வளோ செலவு, எவ்வளோ கடன் மொத்தம் வாங்கியிருக்கிறோம், அதில் எவ்வளோ செலவாயிருக்கு, என்ன இதுன்றது போடுவாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா பேசிக்கே ரொம்ப வீக்காக இருக்கு மேம். என்னென்னா ரிசர்வ் பேங்க் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா three point eight six eight six lakh crores வந்து கடன் வாங்கியிருக்காங்க, மூணு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க.
ம் கடன் வாங்கியிருக்காங்க.
இவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கான்னு போட்டிருக்காங்க.
ம்
இதுலேயே தப்பா இருக்கு, இவங்க கூட கடன் வாங்கியிருக்கான்னு போட்டிருக்காங்க.
ம்
அதாவது மாநில அரசினுடைய வெப்சைட்டில் இவங்க கூட கடன் வாங்கியிருக்காங்க ஃபஸ்ட்டு, இதுவே வந்து சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி.
இல்லை.
ஏன்னா இப்போது இவங்க திமுக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து பதினைந்து புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீத வளர்ச்சி அதுதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
நீங்கள் பல பேர் பல பல ஊடகவியலாளர்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய ஆதரவாளர்கள் பல பேர் ஊடகவியலாளர்கள் விமர்சகர்கள்ன்ற போர்வையில் பல இடங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்கெல்லாம் மாறுதட்டி கொள்ளி மா மாறுதட்டி கொண்டு பேசிக்கொள்வது என்னவென்றால் அதாவது கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளில் இல்லாத கடைசி, அதாவது அவங்க வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகள் அதிமுகவினுடைய ஆட்சி இருந்தது இல்லையா, அதில் ஆறு ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சியை நாங்கள் கிட்டத்தட்ட கடைசி இரண்டரை ஆண்டுகளில் வளர்ந்துட்டோம்.
ம்
எங்களுடைய வளர்ச்சி பார்த்திங்க அப்படின்னா பதினைந்து சொச்சம் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலை, ரிசர்வ் பேங்க் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் சொல்கிறாங்க.
ம்
ஸோ இதுக்கு ரிசர்வ் பேங்கை கோட் பண்ணுறாங்க. ரிசர்வ் பேங்க் எங்களுடைய வளர்ச்சியை பற்றி பெருமையாக பேசியிருக்கு, நாங்கள் தான் இன்றைக்கி வந்து எல்லா வகையிலும் மிகையான மாநிலமாக இருக்கிறோம் ரிசர்வ் பேங்கே சொல்லுது.
ம்
இந்த ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லுது, த்ரீ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் சொல்லுது, three point eight six lakh lakh crore சொல்லுது.
ம்
ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபோர் பாயிண்ட் செவன் த்ரீன்னு சொல்கிறாங்க. இதுலேயே ஒரு மிகப்பெரிய முரண் இருக்குது. இது வந்து சும்மா ஒரு ரூபா ரெண்டு ரூபா கணக்கு, இவங்க சொல்கிற நூறு இரநூறு இரநூறு கோடி ரூபா கணக்கு இல்லை. இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா more than one lakh one point five lakh crores.
ம்
இதுக்கு என்ன கணக்கு, இது எப்படி? அவங்க ரிசர்வ் பேங்க் தப்பு பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்
ரிசர்வ் பேங்க் மாறாக குறைச்சி தான் போட்டிருக்காங்க, இவங்க கூட்டி போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
அப்போது இது எந்த மாதிரின்னா ஒன்றும் புரியல. அது அது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, சரி நம்ம ரிசர்வ் பேங்க்குள்ளே உள்ள எடுத்துப்போம், இவங்களுக்குள்ளே வருவோம். நம்ம ரிசர்வ் பேங்க்குள்ளே எடுத்துப்போம். ரிசர்வ் பேங்க்கில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க அதாவது யூஸ்வலாக வந்து ஒரு ஒரு அரசு வந்து கடன் வாங்கணும் அப்படின்னா அந்த கடன் வந்து எந்த தேவைக்காக இருக்கணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இருக்கணும்.
ம்
ஸோ வருவாயை பெருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா, அது இல்லாமல் ஒரு லாஜிஸ்டிக்கல் நீட் இருக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் நீட் இருக்கணும். இதுக்கு தான் கடன் வாங்கணும். இப்போ நாங்கள் இப்போ மெட்ரோக்கு வாங்குகிறோம், Fine, well and good.
ம்.
அதே மாதிரி இப்போ நாங்கள் வேறு என்ன சொல்கிறது, ஒரு ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஃப்கோர்ஸ் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது ஒரு முதலீடு, ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்க போகிறோம், பண்ணலாம். நிறுவனத்தை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், பெல் போன்ற ஒரு நிறுவனத்தை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், டைட்டன் போன்ற ஒரு நிறுவனத்தை எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம்.
ம்.
இதெல்லாம் வந்து அரசு சார்ந்த நிறுவனம்.
சந்தனம்.
ஸோ இது இது இதுக்கெல்லாம் பண்ணலாம். ஏன்னா இப்போ நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் டபுளாக வரும், ட்ரிபிளாக வரும், பாதியாக வரும், வராமல் கூட இருக்கலாம், டிபெண்ட்ஸ்.
ம்.
ஸோ நான் இதுக்கு கடன் வாங்கி முதலீடு பண்ணி அந்த கடனுக்கான வட்டியை நான் வர்ற வருமானத்துலேருந்து, அந்த கடன் வாங்கி நான் முதலீடு பண்ணி அந்த முதலீடு மூலமாக எனக்கு வர்ற வருமானத்துலேருந்து நான் வட்டியும் அடிப்பேன், அசலும் அடிப்பேன். ஒரு பிஸ்னஸ் லோன் மாதிரி.
ம்.
இது it is allowed. இது ஒரு ஒரு நம்ம த தமிழ்நாடு ஜிஎஸ்டிபி பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபோர் ட்ரில்லியன் டாலர்ஸுங்கும் பொழுது ஃபோர் ட்ரில்லியன் டாலர்ஸில் கிட்டத்தட்ட பதினைந்து விழுக்காடு நம்ம வந்து என்ன சொல்கிறது லோன் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம்.
லோன். ம்.
ஸோ அப்போது அது அலௌடு. இவங்க என்னடான்னா கிட்டத்தட்ட இந்த த்ரீ பாயிண்ட் எயிட் சிக்ஸுன்ற ரிசர்வ் பேங்க் கோட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா one point six six lakh crore தான் பார்த்திங்க அப்படின்னா எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, என்ன சொல்கிறது டெவலப்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
யூஸ் பண்ணியிருக்காங்க. ம். ம்.
மீதி டூ பாயிண்ட் டூக்கு வந்து அதாவது இவங்ககிட்ட எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, எங்கே செலவாயிருக்குன்ற டீட்டெயில்ஸே இல்லை.
கணக்கும் இல்ல. இல்ல.
ஆனால் ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லிட்டாங்க, கம்ப்ளீட்டாக எங்கிட்ட வாங்கின லோனில் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் தான் வந்து அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறாங்க, வேறு எதுவுமே வந்து ப்ராக்ரெசிவாக இல்லை.
ம்.
இந்த டூ பாயிண்ட் டூ வந்து it is only for expenses. அதாவது இந்த எக்ஸ்பென்ஸ் எய்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அப்போ இவங்க ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டு இந்த தமிழ் புதல்வன் திட்டம், படிக்கும் மாணவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க தெரியுமா, அந்த மாதிரி மகளிருக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, உதவித்தொகை திட்டம், அப்படி இப்படின்னு இவங்க அறிவிக்கிற திட்டம் ப பல ஸ்கீம்ஸுக்கும் இந்த செலவுகள் இருக்கு இல்லைங்களா, ஒரு மாதாந்திர செலவு, வருடாந்திர செலவுன்னு இருக்கும்.
ம். உதவித்தொகை.
இப்போ இந்த பொங்கலுக்காக கொடுக்குறாங்க இல்லையா, மூவாயிரம் ரூபா வரை கொடுக்க போகிறோன்னு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அது அதே மாதிரி ஜாக்டோஜியோ அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் சம்பளம் கொடுக்கறது, அதே மாதிரி போக்குவரத்து துறையில் சம்பளம் கொடுக்க முடியாமல் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, அவங்களுக்கு சம்பளம் அதிகமாக எதையாவது கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அதில் பாதியை கொடுக்குறேன்னு சொல்லி அதற்கு ஆக ஆகக்கூடிய டே டு டே எக்ஸ்பென்சஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு தான் வந்து கடன் வாங்கி இந்த அரசு வந்து பண்ணிக்கிட்டு இருக்குது.
ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா ரொம்ப லேமன் டேர்ம்ஸ் அப்படின்னா, இப்போ எனக்கு ஐம்பதாயிரரூவா வருமானம் அப்படின்னா அதுக்குள்ளே நான் செலவு பார்க்கணும், செலவை பார்த்து ஒரு பத்தாயிரம் எடுத்து நான் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணணும்.
நடத்திட்டு இருக்காங்க. ம். போதும்.
இதுதான் வந்து யாருக்குமே தெரிஞ்ச ஒரு பேசிக் லாஜிக்.
ம்.
ஆனால் நான் என்னோடய செலவுக்கே வெளியில் கடன் வாங்குற அளவுக்கு தான் தமிழ்நாடு இருக்குது. அப்புறம் எது என்ன வளர்ச்சியும் கோட் பண்ணுறாங்கன்னு தெரியல. என்னோட ஐம்பதாயிரரூவாவில் கிட்டத்தட்ட வருமானம் ஐம்பதாயிரரூவாயை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் எனக்கு செலவே ஆச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்கில் நான் பத்தாயிரரூவா போடுறதெல்லாம் ரெண்டாவது, கிட்டத்தட்ட அறுபது எழுபது அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் வந்து எனக்கு செலவே நான் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னா நான் எப்படியான ஒரு குடும்பஸ்தன்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி தேவையில்லாமல் இவங்க கொடுக்குற கமிட்மெண்ட்ஸு, இவங்க நான் இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன், நான் ஏற்றி கொடுக்குறேன் உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன், அப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன் அப்படின்னா சரி கொண்டு வாங்க அப்படின்னு போராட்டம் பண்ணுறாங்க. கொண்டு வர முடியல அப்படின்னா இல்லை இப்போ என்னால் கொண்டு வர முடியல, நான் வேறு ஏதாவது உங்களுக்கு பண்ணித்தரேன், எல்லாத்துக்கும் சம்பளம் ஒரு இன்க்ரிமெண்ட் போட்டு விட்றேன்னு எதையாவது ஒன்று கமிட் பண்ண வேண்டியது.
ம்.
அதே மாதிரி தான் இப்போ ரீ ரீசெண்டாக பார்த்திங்க அப்படின்னா இவங்க செவிலியர்கள் போராட்டம் நடந்தது.
ம்.
செவிலியர்கள் போராட்டம் அப்படி தான் சிம்பிளாக ஒன்றுமே இல்லை, பதினெட்டாயிரம் அவங்களுக்கு சம்பளம், ஆல்ரெடி பெர்மனன்ட் செவிலியர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் டு அறுபதாயிரம் அவங்களோட சீனியாரிட்டி பொறுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை இவங்க கேட்குறாங்க. பட் ஆனால் it was very clearly told, நீங்கள் நீங்கள் எல்லாருமே வந்து கான்ட்ராக்டட் நர்சஸ்ஸு, கான்ட்ராக்டட் நர்சஸ்க்கு பதினெட்டாயிரம் தான் கொடுக்க போகிறோன்றதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது, பேசிட்டாங்க, வச்சுட்டாங்க.
ம்.
திமுக அரசாங்கம் உள்ள வந்து உங்களை எல்லாத்தையும் நான் பெர்மனன்ட் பண்ணுறேன்னு சொல்லிடுச்சு.
ம்.
பெர்மனன்ட் பண்ணுறேன்னு சொல்கிறேன்னொடனே அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. அப்படியா, இப்போ எங்களால் கொடுக்க முடியாது, போராட்டம் ஆறு நாள் ஏழு நாளில் போது இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கள் குறிப்பாக எடப்பாடியார் பண்ணுறவர்கள்லாம் உள்ளே போகிறாங்க, ஐயா நயினார் நயினார் அவர்கள்லாம் உள்ளே போகிறாங்க. போன உடனே சரி இப்போ இவங்க எல்லாத்தையும் வாய் அடைக்கணும்னு நான் என்ன பண்ணுறேன், உடனே உடனே துரிதமாக ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துட்றேன், பெர்மனெண்ட் ஆக்கிடுறேன், மீதியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிடுவோம். இப்போ இந்த பத்தாயிரம் பேருக்கு என்ன ஆகுது, பதினெட்டாயிரம் எங்கே இருக்குது, இப்போ ஐம்பதாயிரம் நீங்கள் கொடுக்கணும், குறைந்தபட்சம் ஐம்பதுன்னு வைங்களேன்.
ஆமாம். ம்.
மீதி மீதி முப்பத்தி ரெண்டாயிரம் எங்கேருந்து கொடுப்பீங்க, கடை வாங்கி கொடுப்பீங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது, இதுதான் லாஜிக், இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இங்கே நம்ம இவங்க கொடுத்த தரவுக்கு வரும். இவங்க four point seven three lakhs ஏற்கனவே கடனே வந்து ஆர்பிஐ சொன்ன அமௌண்ட்டோட கூட்டி போட்டிருக்காங்க.
ம்.
அப்போ ஃபோர் பாயிண்ட் செவன் த்ரீல நீங்கள் எவ்வளோ கட்டுமானத்துக்கு செலவு பண்ணியிருக்கீங்க, எக்ஸ்டன் எக்ஸ்பான்ஷனுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னா இவங்க கொஞ்சம் கூட எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா டூ பாயிண்ட் டூ போட்டிருக்காங்க. Four point seven three two point two போட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் டூ பாயிண்ட் டூ போட்டால் கூட மீதி டூ பாயிண்ட் ஃபைவ் பார்த்தீங்கன்னா two point five lakh crore பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய ஃபோர் பாயிண்ட் செவன் த்ரீ லேக்கில் டூ பாயிண்ட் டூ போட்டுக்கினா கூட டூ கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சஸ் தான் போகுது.
ஃபைவ். ம்.
எப்படி பார்த்தாலும் இவங்களால் ஒரு டே டு டே எக்ஸ்பென்ஸை கூட மீட் பண்ண முடியாத ஒரு மிகவும் கையாளாகாத ஒரு கவர்மெண்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்த டேட்டாவே தான் சொல்லுது. நம்ம ஆர்பி ஆர்பிஐ டேட்டா தள்ளி வச்சிடலாம். ஆர்பிஐ டேட்டா தான் கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்டும் ஃபாலோ பண்ணுது.
ம்.
இவங்க இவங்க ஒரு புது டேட்டா கொடுக்குறாங்கன்றதுனால நம்ம ஆர்பிஐ டேட்டாவை தள்ளி வச்சு இவங்க டேட்டா எடுத்தால் கூட கூட அதில் கூட வாங்கின கடனில் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ், அதாவது ஐம்பத்தி ஒம்பது, சரியாக சொல்லணும்னா ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் வந்து எதுக்கு அப்படின்னா எக்ஸ்பென்சஸ் தான், டே டு டே எக்ஸ்பென்ஸை மேட்ச் பண்ணுறது தான்.
எக்ஸ்பென்ஸ்
இது இவங்க இதை சொல்லிட்டு அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உத்தரப்பிரதேசம் பாருங்கள் வளர்ந்துருச்சா, உத்தரப்பிரதேசம் எப்படி, உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட தமிழ்நாடை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு அங்கே அப்போ அதிகமாக ம மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற ஒரு மாநிலம்.
அதிகமாக இருக்கு.
அப்படிப்பட்ட மாநிலத்தில் அவங்க எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ என்ன டேட்டா கொடுக்குது அப்படின்னா four point five lakh crores கடன் வாங்கியிருக்காங்க டேட்டா கொடுக்குது.
ம். ம்.
ஆனால் அதில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
மீதி இருக்கிற முப்பத்தொரு சதவீதம் தான் வந்து அவங்க எக்ஸ்பென்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் தமிழ்நாடு வெர்சஸ் உத்தரப்பிரதேசம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான் இவங்க அதிகமாக கோட் பண்ணுறது, இவங்க அடிக்கடி கோட் பண்ணுறது.
ம்.
அதனால் நம்ம அந்த ஒரு ஒப்பீடை மட்டும் எடுத்துக்குவோம். உத்தரப்பிரதேசத்தையும் இதையும் எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏறக்குறைய இருபது சதவீதம் வந்து இவங்க எக்ஸ்பென்சஸ்க்கு யூஸ் பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க வாங்கின கடனை உத்தரப்பிரதேசம்.
யூஸ் பண்ணுறாங்க. ம்.
அவ்வளவு தெளிவாக இருக்கிறாங்க அவங்க. இத்தனைக்கும் நம்மளோட மூணு மடங்கு அதிகமாக அங்கே, இத்தனைக்கும் பெரிய மாநிலம், நம்மளோட பெரிய மாநிலம், அதுக்குள்ளே தான் டெல்லி இருக்குது.
ம். ம்.
டெல்லிக்கான தனியான கட்டுமான கட்டுமானங்கள் டெல்லிக்கு தனியாக இருக்கும். பட் ஆனால் டெல்லியினால் ஆகக்கூடிய செலவுகள் அப்படின்றது உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்கும். ஸோ அதெல்லாம் மீறியும் அவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்பொழுது அது வந்து நமக்கு ஒரு தமிழ்நாடு இவ்வளவு பெரிய இவ்வளோ பெரிய மாநிலம், ஏறக்குறைய தமிழ்நாடு பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு அண்ட் மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்காலு, இதெல்லாம் வந்து ஆஹா ஓஹோன்னு முதல்ல சொல்லுவாங்க. அது காரணம் என்னென்னா மேம், இது வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூறுகள்லேருந்தே இங்கே சென்னை இருக்குது, அங்கே மும்பை இருக்குது, கொல்கத்தா இருக்குது. தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ஸ்லேருந்தே இதெல்லாம் சிட்டியாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் மொரோவர் இங்கே தான் போர்ட்ஸு ரொம்ப இம்பார்ட்டண்டான பெரிய பெரிய துறைமுகங்கள்லாம் முதலே வந்து அப்போல்லாம் துறைமுக இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்னா துறைமுகங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து இந்த மூணு சிட்டிஸும் இருந்த மாநிலங்கள் வந்து எப்பயுமே பல விஷயங்கள் எப்பயுமே நம்பர் ஒன்றில் தான் இருக்கும்.
ம்.
மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டிங்கன்னா பல தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் எந்த வேர்ட்டிக்கல் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த வேர்ட்டிக்கலில் அட்லீஸ்ட் டாப் ஃபைவ்ல வந்துடும். அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலும் வந்துடும், அதே மாதிரி சென்னை சரி இங்கே தமிழ்நாடு வந்துடும். இதற்கு காரணம் வந்து இந்தியாஸ் பிக்கெஸ்ட் த்ரீ சிட்டிஸ் வந்து இந்த மூணு இடத்துல இருக்குது. டெல்லியும் ஒன் ஆஃப் the cities தான். டெல்லி இதை விட பழமையான சிட்டி தான். பட் ஆனால் எந்த ஆக்சஸும் கிடையாது. டெல்லி வாஸ் ஜஸ்ட் என்ன ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டல், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட சிட்டி தானே ஒழிய it is not industrially helpful for us. So அதனால் மேபி உத்தரப்பிரதேசம் வந்து நமக்கு பெருசாக வளரலை.
ம்.
ஆனால் இந்த மூணு ஸ்டேட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இருபது முப்பது காலகட்டங்களே பார்த்திங்கன்னா இந்த மூணு சிட்டிஸினுடைய ஜிடிபி கான்ட்ரிபியூஷன் பார்த்திங்கன்னா பத்து சதவீதம் வந்துருச்சு.
ம்.
ஸோ அப்போவே வந்து இந்த ஸ்டேட்ஸ்லாம் வந்து டெவலப் ஆயிருச்சு. ஸோ அதனால் வந்து எப்பயுமே ஆல்ரெடி டெவலப்டு ஸ்டேட்டை நம்ம வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அண்டர் டெவலப்டு ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய டெவலப்பிங் ஸ்டேட்டாக இப்போ மாறிய யூபி கூட நம்ம எப்பயுமே கம்பேர் பண்ணுவோம். நம்ம already developed state, we had at least ஒரு ஃபோர் சிட்டிஸ் வந்து which is already developed.
ம்.
அதெல்லாம் மாநகராட்சியாகி எப்போ சிட்டி ஆகி மெட்ரோ சிட்டி ஆகி இப்போ அப்பர் மெட்ரோ ஆயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட இப்போ கிட்ட அல்ட்ரா மெட்ரோ லெவலில் நம்ம இருக்கிறோம். ஆனாலும் நம்ம வந்து யூபி கூட தான் கம்பேர் பண்ணுவோம். அப்படி யூபி கூட கம்பேர் பண்ணியுமே இந்த தடவை we are short by twenty percentage, close to twenty percentage. So நிர்வாகம்ன்றது ஏறக்குறைய தலைகீழ போயிட்டுருக்கு. இது வந்து அதாவது நிதி நிர்வாகம் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இவங்க வந்து பழனிவேல் தியாகராஜன் இருந்தார்.
ம்.
பழனிவேல் தியாகராஜன் இருக்கும் பொழுது ரொம்ப ப்ராமினெண்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். இது இருக்குது, இது இல்லை, இது நான் பண்ணுறேன், இது நான் பண்ணலை, இது முடியும் முடியாதுன்றது ரொம்ப தெளிவாக இருந்தார். அவர் அந்த முப்பதாயிரம் கோடி மருமகனும் மச்சானும் சேர்ந்து அடிக்கிறாங்க.
ம்.
யார்? சபரீசன் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் கோட் பண்ணி ஒரு இடத்துல வாய்ஸ் நோட் வெளியில் வந்துடுது. யாருடைய பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த வாய்ஸ் நோட் லீக் ஆயிரு.
ம்.
அந்த ஒரே காரணத்தினால ஆட்சி பொறுப்பில் வந்த ஒரே வருடத்தில் ஏறக்குறைய முப்பதாயிரம் கோடியை இவங்க சுருட்டிட்டாங்கன்னு ஒரு நிதியமைச்சரே கமெண்ட் பண்ணுற அளவுக்கு தான் அந்த ஆட்சி நடந்திருக்குன்றது மறந்துடவே கூடாது யாரும். அப்படிப்பட்ட ஒரு நிதியமைச்சர் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். அவர் இந்த ஒரு வாய்ஸ் நோட் வந்ததுனால அவர் தூக்கி ஐடி ஐடின்றது எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லாமல் ஆல்ரெடி வந்து அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஐடி கம்பெனிஸ் வந்து அவங்க பார்த்துக்குவாங்க.
ம்.
That's one thing. இவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுக்கணும், என்ன இடம் பார்த்து கொடுக்கணும். அவங்க நான் பில்டிங் கட்ட போகிறேன், IT company கட்ட போகிறேன், அது கட்ட போகிறேன், என்ன சொல்கிறது, ஒரு கம்யூனிகேஷன் பேஸ்ட் கம்பெனி கட்ட போகிறேன், ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பேஸ்ட் கம்பெனி கம்பெனி கட்ட போகிறேன் வருவாங்க. அவங்களுக்கு இந்த இந்த இடம் என்ன பண்ண போகிறீங்க, என்ன ஏதுன்ற அந்த ரெகுலேஷன்லாம் பார்த்துட்டு இவங்க பண்ணுறதுனால நமக்கு என்ன இம்பாக்ட் இருக்கும், ஏதாவது நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்குமா, இதெல்லாம் அசஸ் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்கள உள்ளே விடணும், அவ்வளோதான். அன்னைக்கு பிடிஎல் ப பழனிவேல் தியாகராஜனே என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கிட்டலாம் சொல்லாதீங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு வருமானமும் கிடையாது, எங்களுக்குன்னு எதுவுமே கிடையாது, வெறும் டேக்ஸ் தான், எங்கள் மூலிமா டேக்ஸ் வருது, அவ்வளவுதான், எங்கிட்ட நீங்கள் எதையுமே ரெக்வஸ்ட் பண்ணி வராதிங்க அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்திலே சொல்கிறார். யார்? பல்வேறு. அதுக்கு அப்பாவும் மேலேருந்து பேரவைத் தலைவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இல்லை இல்லை இதெல்லாம் நீங்கள் இங்கே சொல்லக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் ஸ்டாலின்ட்ட தனியாக பேசிட்டு முதலமைச்சர்கிட்ட தனியாக பேசிட்டு வந்து சொல்லணும், இதெல்லாம் கட்சி உட்கட்சிக்கு சம்மந்தமான விஷயம், இதெல்லாம் வெளியில் நீங்கள் ஓப்பனாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு அங்கேயே சொல்லுவார். ஸோ எதையுமே ஓப்பனாக நியாயமாக பேசக்கூடிய மனுஷன். அவரை தூக்கி ஃபைனான்ஸ்லேருந்து வெளில தூக்கி போட்டாங்க. இப்போ அந்த அதை அதை நிர்வாகம் பண்ணுறதுக்கே ஆள் இல்லாமல் இருக்குது.
ம்
ஸோ அதுதான் உண்மை. இன்றைக்கி தமிழ்நாடு வந்து ஏறக்குறைய இதன் அடிப்படையில், அதாவது இப்போ நம்ம பேசின அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில் பார்த்தா பத்தொம்போதாவது மாநிலமாக இருக்குது. இதுவரைக்கும் தமிழ்நாடு என்றைக்குமே, குறிப்பாக கடந்த பத்தாண்டில், அதாவது எடப்பாடி அவரோட ஆட்சி, புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா டாப் டென்னில் இருந்திருக்கு.
ம்
இன்னும் சொல்ல போனால் கடைசி நான்கு வருடங்கள் டாப் த்ரீல இருந்திருக்கு. ஆனால் இதன் அடிப்படையில் பார்த்தா நம்ம பத்தொம்போதாயிரம் இடத்துல இருந்திருக்கோம். இது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளோ. ஆமாம்,
கண்டிப்பா சார். ஏற்கனவே தமிழ்நாடு மேல இருந்த கடனை விட இப்போ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மூலியமா பாக்குறப்போ டபுள் மடங்கு கடன் அதிகமாக தான் ஆயிருக்கு.
ஆயிடுச்சு
இப்போ விமர்சனம் என்ன வைக்க ஆரம்பிச்சாங்கன்னா, முதலீடை ஈற்ற முதலீடை கொண்டு வரேன் அப்படின்ட்டு அடிக்கடி வெளியே போனாங்களே, அப்போ அவங்க கொண்டு வந்த முதலீடு வந்துட்டு கடன் தானா அப்படின்ற ஒரு கேள்வி வருது தானே சார்?
உண்மை.
ஸோ அதுக்கு உங்களோட பதில்?
நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் ஸ்டேட்ஸ் வந்து தனித்தனியாக அவர்களுடைய ராஜ்யத்தை அமைச்சு அவங்களுடைய கான்ஸ்டியூஷனை எல்லாத்தையுமே எழுதி, இதுதான் முதல் தேர்தல், இதுதான் எங்களுடைய முதல் சட்ட கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி, அப்படி இல்லைன்னா இதுதான் முத முதல்ல ஸ்டேட் அசம்பிளி அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தனித்தனியாக ஸ்டேட்ஸ் வந்து ஓரளவுக்கு ரீஆர்க் ஆகி ஃபஸ்ட்டு அவங்களுடைய எலெக்ஷன் சந்திக்கிறாங்க.
ம்
எலெக்ஷனை சந்தித்து முதல் சிஎம் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வராங்க, which which was official.
ம்
அதிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் மொத்த கடன் தமிழ்நாட்டினுடைய சிஎம் யார்?
ம்
எம்ஜிஆர் அவர்கள், அண்ணா அவர்கள், அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பக்தவச்சலம் அவர்கள், அதற்கு முன்னாடி காமராஜர் அவர்கள், அவங்க அது அதற்கு முன்னாடி ராஜாஜி அவர்கள் காலத்திலேருந்து ஏறக்குறைய ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஏறக்குறைய, அதுக்கப்புறம் குமாரசாமி ராஜா, இவங்கள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக தமிழ்நாட்டினுடைய கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்கள், அதாவது சிஎம்ஆருக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி தான் கடன்.
ம் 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 ஆ
நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி தான் கடன். இப்போ நிகர கடன், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நான்கரை ஆண்டுகளில் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் இருக்கிறத கிட்டத்தட்ட ஒம்பது லட்சத்தி இருபதாயிரமாக மாற்றிட்டேன்.
ம்
இதுதான் ஸ்டாலின் அவருடைய வெற்றி. அதாவது மொத்த ஐம்பது வருஷமாக, கிட்டத்தட்ட ஐம்பது இல்லை எழுபத்தஞ்சு வருஷமாக எத்தனையோ சிஎம்கள் வந்து அவங்க அவங்களுடைய ஒரு ஒரு மிகச்சின்ன இயலாமையினால் வெளியில் கடன் வாங்குறாங்க.
ம்
மொத்தமாக கடன் சுமை வந்து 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 தமிழ்நாடு வந்து ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. அது பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி. இவர் வந்து அஞ்சே வருஷத்தில் அதை அப்படியே டபுள் பண்ணிட்டார்.
டபுள் மடங்கு.
அஞ்சே வருஷத்தில் எழுபத்தஞ்சு வருஷம் எங்கே இருக்குது, அஞ்சு வருஷம் எங்கே இருக்குது. அதுதான் ஸ்டா ஸ்டாலின் அவருடைய ஒரு ஆட்சியினுடைய அவலம். இது மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளுடைய கடனை இரட்டிப்பாக ஆக்கிட்டார். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். அதாவது நாங்கள் நிதி நெருக்கடி நிறைய இருக்குது, நிதி நெருக்கடியை நாங்கள் இல்லாமல் ஆக்கிட்டு உபரி நிதி இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டை கொண்டு வருவோன்றதான் ஏறக்குறைய அவனுடைய வாக்குறுதியில் எழுபதாவது பக்கத்தில் அது சம் நம்பர்ஸ்.
ம்.
ஓகே, அந்த வாக்குறுதி வந்து நிதி உபரி நிதியை நாங்கள் மாற்றிடுவோம் அப்படின்றது. இப்போ என்னடான்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒரு மாதத்துக்கு, அதாவது நிதி பற்றாக்குறை இருந்தது நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒரு மாதத்துக்கு.
ம்.
இது எடப்பாடியார் அவர்கள் இருக்க வரைக்கும் இருந்தது. இப்போ நிதி பற்றாக்குறை வந்து நமக்கு ஒரு மாதத்துக்கு ஒன்றே முக்கால் லட்சம் கோடி இருக்குது ஒரு மாதத்துக்கே.
ம்.
ஆனாலும் நம்ம கடன் வச்சு வச்சு தான் கொண்டு வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். சரி, எல்லா ஒரு பேங்க் எந்த ஒரு கம்பெனி இருந்தாலுமே ஒரு பற்றாக்குறைன்றது இருக்கும். ஒரு ரொட்டேஷனில் கொண்டு போவாங்க.
ம்.
ஒரு பத்து லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து இருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நமக்கே இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஒன் லேக் சேலரி கொடுக்கணும், இப்போ எனக்கு ஒரு ஒன் லேக் சேலரி கொடுக்கணும்னா இந்த தடவை ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கிக்கோங்க, அடுத்த தடவை நான் சேர்த்து தந்துடுறேன் அப்படிம்பாங்க.
ம்.
இப்போ எனக்கு அதான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி வெளியில் கொடுக்க வேண்டியதுன்றது இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம கொஞ்சம் கம்மியாக கொடுத்து ஏதோ ரொட்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி தான் வந்து பல இடங்களில் இயங்கும். குறிப்பாக அரசாங்கங்கள் அப்படி தான் இயங்கும். அப்படி கிட்டத்தட்ட நாற்பது நாற்பதாயிரம் லட்சம் கோடி இருந்த நிதி பற்றாக்குறைன்றது இப்போ மூணு மடங்காக நிதி பற்றாக்குறை ஆக்கி வச்சார் ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
அதாவது சொன்னது வேற, இவங்க அதை செய்யலை. சரி, செய்யலைன்னாலும் பரவாயில்ல, அதற்கு நேர்மாறாக எதை பண்ணக்கூடாதோ அதை ரொம்ப மோசமாக பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் இதிலிருந்து நம்ம மீண்டு வர்றதே எப்பயுமே மக்களுக்கும் தெரியும். அதிமுக அடிக்கடி சொல்லும், திமுக பண்ணுற டேமேஜ் அஞ்சு வருஷம் தெரியாதனமாக மக்கள் வந்து போர் அடித்து அதிமுக மேலே ரொம்ப வருஷமாக அவங்க இருந்து ஆட்சி பண்ணுறாங்கன்ற ஒரு காரணத்தினால திமுக கையில் கொடுத்துருவாங்க. அது கையில் கொடுத்தது வந்து இவங்களுக்கு எவ்வளவு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னா, எப்போடா அடுத்த தேர்தல் வரும்னு ஏறக்குறைய இரண்டு வருடங்கள், ஒன்றரை வருடங்கள், இரண்டு வருடங்கள்லேருந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க மக்கள்.
ம்.
அப்படி தான் அஞ்சு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடியே உடனே அதை அதிமுக கொடுக்கறது தான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அப்படிப்பட்ட ஒரு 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 இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அப்படி ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க. திமுக பத்து வருஷமாக அதிமுக ஆட்சி இருக்குது, திமுக வாங்கி கொடுப்போம்னு கொடுத்துட்டாங்க. கொடுத்து இப்போ இந்த ஆட்சியினுடைய அவலம் ஏறக்குறைய பார்த்திங்க அப்படின்னா ஐந்து வருடங்களில் இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ண இந்த திமுகவை இப்போ எப்படியாவது அப்புறப்படுத்தணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் மக்களும் வந்துட்டாங்க, அப்புறப்படுத்த போகிறாங்க. அதிமுக எப்பவும் சொல்லணும், என்ன சொல்லணும்னா திமுக பண்ணுற டேமேஜை சரி பண்ணுறதுக்கே எங்களுக்கு ரெண்டரை வருஷம் ஆயிடுது அப்படிங்க. அப்படித்தான் வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஆட்சி திமுக ஆட்சியை பண்ண அவலங்கள் பண்ண அழிச்சாட்டியங்களை கிளியர் பண்ணி அதை கிளாரிஃபை பண்ணி அதை ஒழுங்குபடுத்துறதுக்கே அம்மாவுக்கு மூன்றரை ஆண்டுகள் ஆனது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவங்களால பெரிய திட்டங்களை ஒன்றும் செயல்படுத்த முடியாமல், பணம் இல்லாமல், கஜானா காலியாகி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதற்கப்புறம் அவங்க ஸ்டேபிளாக கொண்டு வந்து அதற்கப்புறம் எடப்பாடி அதை பெருக்கி கொடுத்து எந்த அளவுக்கு அவரால் மேனேஜ் பண்ண முடியுமோ கொண்டு வந்தார். கொரோனா வந்துச்சு, அதில் பல எக்ஸ்பென்ஸ் அவரால் பேர் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அப்படியும் வந்து எந்த ஒரு யாரையும் வந்து பழிச்சு பேசாமல், யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்காமல், யாரையும் குறை சொல்லாமல் எப்படியோ he was managing. நம்ம we were all safe and we were all காமன் ஹேல் அண்ட் ஹெல்தி. இப்போ பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து ஒன்றுமே நமக்கு பண்ண மாட்டானுங்க, மாறா நம்மகிட்டேருந்து சுரண்டி அதை ஏதோ பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்றது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் எடப்பாடியார் வரப்போகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகிறார். அவருக்கு அடுத்த ஒரு ஆட்சி முழுக்க முழுக்க வேணும் போல் அப்படி தான் நான் நினைக்கிறேன். அவருடைய அடுத்த ஐந்து ஆண்டுகள் வந்து திமுக செஞ்சதை பழுது பார்க்கறதா அவருடைய வேலையாக இருக்க போது அதே ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் தான் நான் நினைக்கிறேன். ஆமாம்,
சரி, இப்போ கடன் வந்துட்டு எவ்வளோ அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தோமா. ஆனால் திமுக சைட்லேருந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்துட்டு நல்லதாக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றது தான். ஆனால் அவங்க கோட் பண்ண மாதிரி கூவமாறு சீரமைப்பாக இருக்கட்டும், மழைநீர் வடிகாலாக இருக்கட்டும், இப்போ இந்த மெட்ரோவாக இருக்கட்டும், எதுவுமே வந்துட்டு ப்ராப்பராக முடிஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கப்போ இவ்வளவு காசு எதுக்காக செலவு பண்ணீங்கன்ற கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு அவங்களோட பதில் தான்.
நாற்பத்தாறு பாலங்கள் நிறுவனம் சொல்லி நாற்பத்தாறு பாலங்கள் நிறுவிட்டாங்களா, அதில் பத்தொம்போது பாலங்கள் வந்து எடப்பாடியார் அவர்கள் அடிக்கல் நாட்டி அவங்க ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது இந்த இரண்டு வருடங்களில் அவங்க அடிக்கல் நாட்டி அவங்க வேலையை ஆரம்பித்த பாலங்கள் தான் அந்த நாற்பத்தாறு பாலங்களில் இவங்க இப்போ முடித்து அதுக்கு பேர்.
ம்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ ரீசெண்டாக ஜிடி நாயுடு பாலம்னு ஒன்று திறந்தாங்க.
ம்.
அதுலேயே நாயுடுன்ற பேர் வச்சிங்கன்றதெல்லாம் தனி கான்ட்ரவர்சி வந்து நம்ம பார்த்தோம்.
போச்சு.
அந்த ஜிடி நாயுடு பாலம்லாம் வந்து ஏறக்குறைய எடப்பாடியார் அவர்கள் காலத்தில் எஸ்பி வேலுமணி அவர் வந்து ப்ராப்பராக அதற்கு அடிக்கல் நாட்டி ஏறக்குறைய எண்பது சதவீதம் வேலை முடிஞ்ச ஒரு பாலம்.
ம்.
அதை இப்போ திறந்துட்டு நாங்கள் தான் திறந்தோம். இப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இவங்க செலவு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவே வந்து பாதி அதில் ஏற்க ஏறக்குறைய பாதி அந்த திட்டங்கள் வந்து அதிமுக பீரியடில் வந்த திட்டங்கள். அது பத்து சதவீதத்துலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பல இடங்களில் வேலை ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்ததுனால கிடப்பில் போட்டதை இவங்க முடிச்சுட்டு நாங்கள் முடிச்சிட்டோன்றாங்க.
ம்.
இவ்வளோ கடன் வாங்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பெருசாக டெவலப் பண்ணீங்க சொன்ன மாதிரி கூவம்லாம் இவங்க தூர்வாரவே மாட்டாங்க மேம்.
ம்.
இப்போ இவங்க இல்லை, கலைஞர் இருக்கும் பொழுதே அதுக்கு ஒரு பெரிய சர்க்காரியா கமிஷன் வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒம்பது அண்ணா இறந்ததுக்கப்புறம் ஒரு ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஆட்சியை வந்து கலைச்சாங்க. அந்த ஆட்சியை கலைச்சிட்டு சர்க்காரியா கமிஷனை கொடுத்து இது நீங்கள் இந்த ஆட்சியில் நிறைய ஊழல் நடக்குது, உடனே போய் நீங்கள் பாருங்கள் அப்படிங்கும் பொழுது கூறது கூவத்துக்கு ஏறக்குறைய மூணு கோடி ரூபா நிதி ஒதுக்கி, அப்போ மூணு கோடின்றது கிட்டத்தட்ட இப்போ மூவாயிரம் கோடி மாதிரி மூணு கோடி நிதி ஒதுக்கி கூவத்தை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னா, இல்லை உள்ள முதல்ல இருக்க யாரும் க்ளீன் பண்ண மாட்றாங்க, முதல்ல கடிக்க வந்துடுது, முதல்ல கடித்து பல பேருக்கு அது சும்மா அங்கங்கே ஏதோ காயங்களை காமிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் காயப்பட்டுட்டாங்க, அதனால் யாரும் உள்ளே போய் க்ளீன் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்போ வந்து இவ்வளோ உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது, இவ்வளோ என்ன சொல்கிறது ஒரு எக்ஸ்கவேட்டர் இந்த மாதிரியான விஷயம்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் நீங்கள் மக்களாக உள்ளே இறங்கி ஆ ஆளுகள் வந்து உள்ளே இறங்கி பண்ணணும். அப்போ யாரும் உள்ளே இறங்க மாட்டாங்க, முதல்ல கடிக்குதுன்னு பயப்படுறாங்க, வைக்கிறாங்க. முதல்ல கடிச்சு ஒரு ஆறு பேருக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய சூழல்லாம் வந்திருக்கு. அதனால் சரி அப்போ அதுக்கு மூணு கோடி ஒதுக்குங்களா, அது என்னாச்சு, இல்லை நாங்கள் எல்லாம் வேலை ஆரம்பிச்சு அதை அப்படியே போட வேண்டியதாக போச்சு அப்படின்னு முடிச்சிட்டாங்க.
ம்.
அவ்வளோதான். கூவமும் ஆகலை. மூணு கோடி ரூபா அவர் தான் வச்சுருந்தார். அப்போ அவர் தான் பொதுப்பணித்துறையில் இருந்தார். பொதுப்பணித்துறையிலேருந்து அவர் சிஎம் ஆன டைம், அப்போ பொதுப்பணித்துறையிலேருந்து சிஎம் ஆன டைம் ஸோ இப்படி அவங்க அப்பாவே அதை முடியாதுன்னு சொன்னவர், இவரெல்லாம் அதை பற்றி யோசிக்கவும் முடியாது. இன்றைக்கி இன்றைக்கி சென்னையில் உள்ள சூழலில் அது சாத்தியமும் கிடையாது. இப்படி சாத்தியப்படாத பல விஷயங்களை சொல்லித்தான் மக்களை ஏமாற்றி உள்ளே வராங்க.
ம்.
இப்போவும் அதுக்கு தான் ஒரு பத்து பேர் கொண்ட குழு அமைச்சு சாத்தியமில்லாத பல வாக்குறுதிகளை எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதிகள் எழுதி அதில் கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
மீதி இருக்கிற நானூறு, அதாவது ஐநூற்றி இருபது ஐநூற்றி இருபத்தஞ்சில் நூற்றி பதினாறு சொன்னேன் இல்லைங்களா, அது போக துணை வாக்குறுதிகள்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு நானூறு வாக்குறுதிகள் மொத்தமாக வருதான். இந்த நானூறு வாக்குறுதிகள் வந்து அதிலே இரநூறு வாக்குறுதிகள் சும்மா ஆரம்பிச்சிருக்காங்க, முடிக்கல.
ஆரம்பிச்சிருக்காங்க.
மீதி இரநூறு வாக்குறுதிகள் தொடவே இல்லை.
ம்.
ஸோ அது இதெல்லாம் எடப்பாடி எடுத்து சொல்லிட்டு இருக்காப்புல. அதனால் என்னென்னா, இவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் அதை அவங்களால பண்ண முடியாது. இவங்க என்னென்னலாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் செலவு பண்ணுறேன்னு சொல்கிறாங்களோ அதில் பாதி வந்து ஒன்று, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னோன்னா, இங்கே அதாவது வீடு வழங்கும் திட்டம்னு மோடி அவர்களுடைய தலைமையில் ஏறக்குறைய பன்னிரெண்டு லட்சம் வீடுகள் வந்து தமிழ்நாட்டுக்கு அலாட் பண்ணி அதை வந்து இங்கே வழங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் ஸ்டாலின் அவருடைய படத்தை ஒட்டி இவங்க அது அந்த அந்த திட்டமும் ஏதோ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் திட்டம் மாதிரி அதை மக்களை நம்ப வைக்கிறதும் இல்லாமல் அதை நாங்கள் தான் பண்ணுறோம்னு இவங்களே அஃபிஷியலாக பேசுகிறாங்க, அமைச்சர்கள் பேசுகிறாங்க.
ம்.
ஸோ இப்படி தான் இங்கே நடக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாமே எய்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு கொடுக்குறது, அப்படி இல்லை அப்படின்னா அண்ணா அதிமுக ஆட்சி நடந்தது. இதை இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இவங்க தான் பண்ணுறதா காமிச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்களே ஒழிய இவங்களுக்கா இவங்க கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் எந்த ஒரு திட்டமும் இங்கே செயல்படலை, செயல்பாட்டுக்கு வரலை. ஆமாம்,
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஏற்பட்டிருக்க இந்த ஒரு பிரச்சனையே தீர்க்கறதுக்கே பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்றத சொல்றேன்.
ஆகும்
அந்த காணாம போன காசு என்ன ஆச்சு அப்படின்றதுக்கு கடைசி வரைக்கும் விடை தெரியாது.
கணக்கே அவங்க சொல்லவும் மாட்டாங்க. ஆமாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்தாவாச்சும் இந்த நிலை மாறுறதுக்கான ஒரு ஆட்சி வருமா அப்படின்றத எதிர்பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க.